இன்றைக்கி திருநெல்வேலிக்கு வந்திருக்கும் ஒரு இருபத்தேழு கலைஞர்கள் வண்டி வாடகை தவிர்த்து நாங்கள் வாங்கும் தொகை பத்தாயிரம் ரூபாய்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
பொங்கல் திருவிழாக்களில் வெளிநாட்டவர் வந்து கரகெடுத்து ஆடணும், பறையெடுத்து ஆடணும். ஆனால் நம்ம ஊருக்காரங்களில் கேள்வி கேட்டால் பறையாட்டத்தை பார்த்தாலே சாவு மரத்தை அவனை அடிக்க சொல்லு, இவனை அடிக்க சொல்லு, ஏ இங்க வா அப்படிங்கிறது. இந்த ரெஸ்பெக்ட் வந்து மாறி வருது. ஏன் கலைஞர்கள் எல்லாருமே கலைஞன் தான். முந்நூறு கோடி வாங்குறவரும் கலைஞர் தான், முந்நூறு ரூபாய் வாங்குறவங்களும் கலைஞன் தான். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானமோ இரத்த தானமோ கிடையாது, நிதானம். அந்த நிதானம் இருந்தாதான் அன்னதானம் பண்றது எப்படி, ரத்த தானம் எப்படிங்கிற சிந்தனை வரும். அந்த நிதானத்தை கொடுப்பது கரகாட்டம். தலைகருமம் வேண்டாம், தலை நிமிர்ந்து நடக்க சொல்ல பிறந்தது கரகாட்டம். அப்பேற்பட்ட கரகத்தை ஒரு காட்சிக்கிற ஒரு கதாநாயகன் வராருன்னா பறையாட்டத்தை, ஏய் அட்ரா, ஏய் காசு உங்களை அட்ரா, ம் என்ன, ஏய் இந்தா பாட்டில் புடி அப்படின்னு. இதே இது வேறு கலைகளை ம் ஏமா ஆடுமா, ஏ இங்க வா, இதை பண்ணுமான்னு சொல்ல மாட்டோம். ஏனென்றால் அனைத்து துறைகளிலும் வந்து பெண்கள் சாதித்து விட்டார்கள் என்கிறார்கள். ஆனால் கரகம் எடுத்து ஆடுற பிள்ளைல ஆட்டக்காரி என்று சொல்கிறார்கள். அங்கே போறா போற ஆட்டக்காரி, இந்த இருக்கிறாங்க குதிரை ஆடுறாங்க, ஆட்டக்காரி வந்துட்டான்னு சொன்னாங்க, சிரிச்சுக்கிட்டேன். ஆனால் எங்களுக்கு தான் தெரியும் அவங்க ஒரு ஸ்டாஃப் நர்ஸு, பல உயிர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற அவங்க ஸ்டாஃப் நர்ஸ். முகமே தெரியாமல் உள்ள மாடாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பள்ளிக்கூடத்து டீச்சரு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த கலைக்குழு, எங்கேருந்து வரீங்க?
கலையும் கல்வியும் சகா கிராமிய கலைக்குழு, தூத்துக்குடி மாவட்டம். என் பெயர் முனைவர் சகா மா சங்கர். சகா கிராமிய கலைக்குழு தூத்துக்குடியில் நடத்திட்டு இருக்கிறோம். அழிந்து வரும் தமிழருடைய பாரம்பரிய கலைகளான பறையாட்டம், ஒயிலாட்டம், களியலாட்டம், காவடியாட்டம், சக்கை குச்சாட்டம், கோலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், வீதி நாடகங்கள், கிராமிய பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், வில்லுப்பாட்டு போன்ற பல்வேறு கலைகளை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த கலையை கொண்டு செல்வதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட இருந்த நம்ம தமிழகத்தில் கிராமிய கலைகள் இன்று எண்ணும் அளவில்தான் இந்த கலைகள் உள்ளது. அதுவும் அடுத்த தலைமுறைக்கு இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆதிச்சநல்லூர் மாதிரியும் அரிக்கமேடு மாதிரியும் அகழ்வாராய்ச்சிகள் தான் இந்த கலைகள் இருக்குமே தவிர ஆட்டக்கலைகளாக இருக்குமா என்பது இன்னமும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. முக்கிய நிகழ்வுகளில் கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அது அரசு விழாக்களிலும் இல்ல விழாக்களிலும் மாடாட்டம், மயிலாட்டம், மரக்காலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கலைகளை பயன்படுத்திட்டு வராங்க.
பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கிடையே அரசு விழாக்களிலும் கலை போட்டிகள் வைப்பதனால இந்த கலை நிகழ்ச்சி மீண்டும் ஒரு புத்துயிர் பெற்று வருகிறது. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த கலை நிகழ்ச்சியில் இன்றைக்கி வந்து சுகர் நோய் இருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சுகர் நோய் பேஷண்ட்டுன்னு ஆகிப்போச்சு. ஆனால் ஒயிலாட்டம் சுகர் நோய் வராது. கை கால்லேருந்து உச்சியிலிருந்து கை கால் அடவுகள் அனைத்தும் அந்த ஆட்டத்தில் இருக்குது. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானமோ இரத்த தானமோ கிடையாது, நிதானம். அந்த நிதானம் இருந்தால் தான் அன்னதானம் பண்ணுறது எப்படி, இரத்த தானம் எப்படிங்கிற சிந்தனை வரும். அந்த நிதானத்தை கொடுப்பது கரகாட்டம். தலைகருமம் வேண்டாம் தலை நிமிர்ந்து நடக்க சொல்ல பிறந்தது கரகாட்டம். அப்பேற்பட்ட கரகத்தை ஆடும் பொழுது ஒரு நிதானத்தோடு செய்ய முடியும். இன்றைக்கி டென்த்து டுவெல்த்து எக்ஸாம் எழுதுகிற பெண்களுக்கு நான் சொல்கிறேன், பாய்ஸ்க்கு சொல்கிறேன், கரகத்தை ஒரே நேர்கோட்டு இருக்கும். அதுதான் நம்ம யோகான்னு சொல்கிறோம். எல்லா விஷயமும் இந்த கலையில் அடிக்கிறது. மரக்கால் ஆட்டம், கட்டை கட்டி ஆடி நடக்கிறதுல இன்னமும் மலைவாழ் மக்களுடைய தேர்ந்தெடுக்கிற நச்சு பூச்சிகள் இருந்து தன்னை பாதுகாத்திருக்க மரக்காலை தான் பயன்படுத்திட்டு வராங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு காட்சி பொருளை வித்தியாசமாக பார்க்குறாங்க. அது என்ன ஒரு முறை என்றால், இணையதள தொலை தொடர்புகள் வளர்ச்சி அடைந்திருந்தாலும், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற வளர்ச்சி அடைந்திருந்தாலும் இன்னமும் நமது பாரம்பரியங்கள் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பேர பிள்ளைகளை பாட்டி வீட்டுக்கு அனுப்புறது கிடையாது. ஆனால் சினிமாவில் பாட்டி தாத்தா அன்பை காட்டால் ஸ்டேட்டஸ் வச்சு அழுதுகிட்டு இருக்கிறது. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. தாய்க்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது. ஆனால் அம்மாவை பற்றி பாட்டு வந்து ஐம்பது ஸ்டேட்டஸ் வச்சுட்டு போயிடுறோம். என்னைக்கு வந்து நம்ம வந்து அன்னையர் தினமும் நட்புகள் தினமும் தோழிகள் தினமும் கொண்டாடுறோம் என்றால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூற்றி அறுபத்தி நாலு அவங்கள மறந்துட்டேன்னு அர்த்தம். அது போல தான் இந்த கலைகள். தமிழர்களுடைய பண்பாடும் கலாச்சாரத்தை வெளிநாட்டவர்கள் இங்கு வந்து கற்றுக்கொள்ள ஆசைப்படுறார்கள். பொங்கல் திருவிழாக்களில் வெளிநாட்டவர் வந்து கரகெடுத்து ஆடணும், பறையெடுத்து ஆடணும். ஆனால் நம்ம ஊருக்காரங்களில் கேள்வி கேட்டால் பறையாட்டத்தை பார்த்தாலே சாவு மரத்தை அவனை அடிக்க சொல்லு, இவனை அடிக்க சொல்லு, ஏ இங்கே வா அப்படிங்கிறது. இந்த ரெஸ்பெக்ட் வந்து மாறி வருது. ஏன் கலைஞர்கள் எல்லாருமே கலைஞன் தான். முந்நூறு கோடி வாங்குறவரும் கலைஞர் தான், முந்நூறுரூவா வாங்குறவங்களும் கலைஞன் தான். அதை நாம் உணர வேண்டும் முதல்ல. அந்த எண்ணங்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சினிமா துறையில் இரண்டு மூணு இதுக்கு வந்துட்டாலே அது பிரபலங்கள் அதிகமாயிடுறாங்க. அதுவும் கலைஞர்களை யாரையும் குறை சொல்வது நோக்கமல்ல, கலையை கலைஞர்களை சமமாக பாருங்கள் என்று தான் நான் சொல்லுகிறோம். ஒரு சில கலைகளிலே ஒரு கலைஞர்களுடைய ஒரு பறை ஒரு சினிமாக்களில் வந்து இந்த கிராமிய கலைஞர்களை நான் நிறைய சினிமாக்களை பார்த்துருக்கேன். எல்லா சினிமாக்களும் குறை சொல்ல மாட்டேன், குறையாக எடுத்த சினிமாக்களை குறையாக சொல்கிறேன். ஒரு காட்சிகளை ஒரு கதாநாயகன் வராருன்னா பறையாட்டத்தை, ஏய் அட்ரா, ஏய் காசு உங்களை அட்ரா, ம் என்ன, ஏய் இந்தா பாட்டில் புடி அப்படின்னு. இதே இது வேறு கலைகளை சொல்லவில்லை, சில முக்கிய கலைகளை ம் ஏம்மா ஆடுமா, ஏ இங்கே வா, இதை பண்ணுமான்னு சொல்ல மாட்டோம். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் கிராமிய கலைஞர்கள்.
சுய அறிவு இல்லாதவர்கள் கிடையாது, தன்னம்பிக்கை இல்லாதவர்களும் கிடையாது, அவர்கள் சூடு சொரணை இல்லாதவர்கள் கிடையாது. நம் கலையை காக்க வேண்டும், அவமானப்படுத்தினாலும் இந்த மண்ணின் கலைகளை அடுத்த தலைமுறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும்தான் அவர்கள் பொறுமையாக இருக்கிறார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. இன்னமும் சொல்கிறேன், கலைஞர்களை வந்து ஒரு பெண்கள் வந்து ஒரு கலைக்குள்ளே வருதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி சொல்கிறோம் சிங்க பெண்ணுங்கிறோம், ஆளுமைங்கிறோம், அனைத்து துறைகளிலும் வந்து பெண்கள் சாதித்து விட்டார்கள் என்கிறார்கள். ஆனால் கரகம் எடுத்து ஆடுற பிள்ளைகளை ஆட்டக்காரி என்று சொல்கிறார்கள். அங்கே போகிறா போகிற ஆட்டக்காரி, இந்த இருக்கிறாங்க குதிரை ஆடுறாங்க, ஆட்டக்காரி வந்துட்டான்னு சொன்னாங்க, சிரிச்சுக்கிட்டேன். ஆனால் எங்களுக்கு தான் தெரியும் அவங்க ஒரு ஸ்டாஃப் நர்ஸு, பல உயிர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற அவங்க ஸ்டாஃப் நர்ஸ். முகமே தெரியாமல் உள்ள மாடாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர் பள்ளிக்கூடத்து டீச்சரு. இங்கே மரக்கால் ஆடுற மாணவர்கள் கரகம் எடுத்து நிற்கிறாங்க. கரகனாலே பல பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி கரகத்துன்னு யூடியூப்பில் தட்டி பார்த்தா யாரோ ஒருவர் செய்யும் தவறினால் கரகனாலே இப்படித்தான் அப்படிங்கிற அது அல்ல. தலை கர்மம் வேண்டாம், தலை நிமிர்ந்து நடக்கும். ஐந்து பள்ளிக்கு பயிற்சி ஆசிரியராக இவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த இடத்தை நான் பதிவு சொல்கிறேன். கலைகளையும் கலைஞர்களையும் பொங்கல் திருவிழாக்களையும் முக்கிய விழாக்களையும் மட்டும் தேடுகிறார்கள். கலைகளை கூப்பிடுங்க, நிகழ்ச்சி கூப்பிடுங்க, இல்லை பேருக்கு பண்ணால் போதும் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் அந்த கலைகளை மற்ற எல்லா நேரத்திலையும் பண்ணணும். இன்றைக்கி செல்ஃபோன் செல்லமாக வளர்ந்த பிள்ளையெல்லாம் இப்போ செல்லோடு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இன்டர்நெட்டு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இது எல்லாமே தகவல் தொடர்பு சாதனங்கள் வந்துவிட்டது. ஆனால் அனைத்து முன்னாடி தகவல் தொடர்பு சாதனம் என்றால் அது பறை இசைதான். விலங்கு விரட்டவும் கை விலங்கை அறுக்கவும் பிறந்தது பறை அப்படிங்க. பறை அடித்தாலே இங்கே என்ன ஃபங்க்ஷன், ஒவ்வொரு பீட்டுக்கும் ஒரு அடி, டண்ட டகிட்ட டகிட்ட டட்டா டண்ட டகிட்ட டகிட்ட டட்டா அப்படின்னு அங்கே கல்யாண வீடு. ஒத்தடி அடிக்காங்களா அங்கே ஒரு இறப்பு வீடு இருந்திருக்கு. மங்கள இசையை வாசிக்கல அங்கே திருமணம். இசையை வைத்து அங்கே என்ன மேலூரில் சித்தப்பா செத்து போனாராடா கண்டுபிடிப்பான். ஏ மகாலட்சுமிக்கு இன்னைக்கு கல்யாணம்டா, மூணாவது செல்விக்கு சடங்கு விடான்னு இசையை வைத்தே கண்டுபிடித்த பறை இன்று சாவு மேளமாக மாறிவிட்டது. மேற்கத்திய கலைகளுக்கும் மேற்கத்திய பொருள்களுக்கும் அதிகமாக செலவுகள் செய்து கொடுத்து ஒரு விழாவுக்கு கொண்டு செல்லும் நாம் தமிழகத்திற்கு பல கலைகளை கொண்டு செல்லும் ஐம்பதாயிரம் கொடுத்து இந்த தமிழகத்துக்கு கொண்டு வரும் நாம் நம் வீட்டு கலைகளை மறந்து விட்டோம். அதான் ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை நல்லா வருங்கிற டைலாக்கே தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஊராம்பிள்ளை என்பது வந்த மருமக அவளுக்கு கொடுத்தா வயிற்றுல உள்ள நாம பிள்ளை நல்லா இருக்கணும் தான். ஆனால் எல்லாரும் ஊராம்பிள்ளை வேற பிள்ளைக்கு கொடுத்தா அது நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடிப்படைகளை மறந்து விட்டோம். ஒவ்வொரு கலைகளும் விவசாயத்தை சார்ந்தது. ஒவ்வொரு கலைகளுமே ஆடி பாடி மகிழ்ந்த கம்மங்காட்டில் வேலை பார்த்த மாமனுக்கும் மச்சானுக்கும் சித்தப்பனுக்கும் பெரியப்பனுக்கும் ஒரே நேரத்தில் தனித்தனியாக கஞ்சி கொண்டு போட முடியாததுக்காக பானைகளை அடுக்கு அடுக்காக வைத்துக்கொண்டு அடுக்கு கரகமாக மாறியது. தண்ணி இல்லாத நேரத்தில் ஒரு குடத்தை மட்டும் கொண்டு போனால் திரும்பி வர்றதுக்கு நேரமாகுங்கிறதுக்காக ஒரே நேரத்தில் மூணு பானையை சுமந்து தோண்டிக்கரமாக மாறியது. ஒவ்வொரு கலைகளுக்கும் ஒவ்வொரு விதமாக வந்தது. மாடுகளையும் காளைகளை பாதுகாக்க வேண்டும் என்றுக்காக ஜல்லிக்கட்டு வந்தது. ஏன் காளைகளை பாதுகாக்க வேண்டும்? காளைகளை அடக்குவது மா தமிழர்கள் வீரமாக இருந்தார்கள். காளைகளை அடக்கும் பொழுது அவர் காளையோட வீரத்தை வெளிப்பட்டார். ஆனால் இப்போ இல்லை, காளைகளையும் பப்ஜி கேமில் அடுக்கி கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் அதுக்கு வந்து ஃப்ரீ பெய்டு கேம் அப்படிங்காங்க. வாழ்க்கையை விளையாட்டாக மாற்றிக்கொண்டு விளையாட்டாக கூட இந்த கலைகளை யாரும் பார்ப்பதில்லைன்னு தான் இங்கே வேதனையாக ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆனால் ஒரு ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பேர் படித்து முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க அப்படின்னும் போது கலைகள் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரலை, அதுக்குள்ளே வரலை அப்படின்னும் போது நம்ம ஏன் அதை வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம்? அவங்க படித்து அடுத்த கட்டத்துக்கு தான் போகிறாங்க.
கலையும் கல்வியும் சகான்னு சொல்கிறாங்க. இந்த கிராமிய கலைகளில் வந்து படிப்பறிவு இல்லாத மக்கள் தான் இருக்கிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு இதில் போக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. இந்த கலைக்குழு நடத்துகிறது என்னுடைய பேர் சங்கர். நான் படித்த படிப்பு M A B Ed M A M Phil P H D is the gold medalist. ஐந்தாண்டு கல்லூரி பேராசிரியராகவும் இரண்டாண்டு பள்ளி ஆசிரியராகவும் பணிபுரிந்து தான் இது செய்தேன். எந்த தொழில் செய்தாலும் அதை நேர்மையாகவும் சரியாக செய்தால் இவ்வளோ வளரலாம். ஏன் கிராமிய கலைகள் வளர்ச்சி இல்லையா? இல்லை. தமிழக அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வெளிநாட்டுகளிலும் கலைகளுக்கென்று தொகைகள் ஒதுக்கப்பட்ட சரியாக பயன்படுத்தும் கலைகள் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. படித்த இளைஞர்களும் இந்த கலையில் வரலாம் என்பதற்கு இந்த சகா கலைக்குழு ஒரு எடுத்துக்காட்டு.
இப்போது இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஊர்லேயும் போய் பண்ணும்போது நீங்கள் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி அவமரியாதைகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம படிச்சிருக்கோம், இந்த கலையினால் நமக்கு ஒரு அவமரியாதை ஏற்படுது, இந்த கலைக்கும் அது அவமரியாதையாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஏன் அதை தொடர்ந்து பண்ணுறோம்? அதோட ஈர்ப்பு எங்கேருந்து வருது?
தமிழனாக பிறந்துட்டானா கலை தன்னால் ஊறி இருக்கும். ஒரு இடத்துல மதிப்பு இல்லை, மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த இடத்துல நம்ம பண்ணணுமா நினச்சோம்னால் இந்த கலை என்றோ அழிந்து இருக்கும். அவர்கள் மதிப்பு கொடுக்காவிட்டாலும், அவர்கள் நம் தாய் தந்தை போல் ஏசினாலும் பேசினாலும் அது என் அப்பா அம்மாங்கிற அந்த சொந்தம் இருக்குல்ல, அந்த உணர்வு கொடுப்பது தான் இந்த கலை. அதனால தான் பெண்களுக்கு உடை மாற்ற இடம் கொடுக்க விட்டாலும் ஏதாவது ஒரு ஒதுக்குப்புறத்தை சேலையை கட்டிட்டு அவங்க அழகாக ஆட இருக்காங்க பார்த்தீங்களா? உள்ளம் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் என்பது போல அவமாரியம் செய்தாலும் இந்த மண்ணின் கலைகளை காக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்பதால் நாங்கள் பயணம் செய்கிறோம்.
என்னோட இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, ரொம்ப வெளிப்படையான கேள்வியும் கூட. இப்போ இத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு டீமாக தான் இருக்கீங்க, ஒரு கலைக்குழுவாக இருக்கீங்க, உங்களுடைய பேமெண்ட் எவ்வளோ?
பதிவு பண்ணுறதுக்காக சொல்ல வரல. சகா கலைக்குள்ள வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு தொகை வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு சிறப்பு விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரை கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அது கேட்டோன்னா தொலைக்காட்சியோடைய பிரபலம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நாங்களும் ஐந்து படங்கள் நடிச்சிருக்கோம். பதினஞ்சு படங்களை பின்னாடி கிராமிய கலைகள் எங்கள் கலைக்குழு தான் இருக்கிறது. இன்றைக்கி திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம் ஒரு இருபத்தேழு கலைஞர்கள். வண்டி வாடகை தவிர்த்து நாங்கள் வாங்கும் தொகை பத்தாயிரம் ரூபாய். இந்த பத்தாயிரம் ரூபாய் இந்த இது வந்து பணத்துக்காக வரவில்லை. இங்கே உள்ள இளைஞர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும், ஓடி ஆடி விளையாடும் இளைஞர்களை நாம் முன்னேற்ற வேண்டும். ஓங்கி அடிக்கும் வாலிபாலுக்கும் எரியும் த்ரோபாலுக்கும் அவர்கள் கைத்தட்டு சத்தம் மட்டும் போதாது, சகாவின் பறைசை அவர்களை வெற்றி பெற செய்யும் என்பதற்காகத்தான் பணத்தை எதிர்பார்க்காமல் அவர்கள் கொடுக்காவிட்டாலும் இந்த பயணம் தொடரும், கலையும் கல்வியும் என்ற வழியில்.
ரொம்பவே நன்றிங்க.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்.